பௌர்ணமி நாளில் தெய்வீக சக்திகள் அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால தான் அந்த நாளில் விரதமிருந்து குல தெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் வழிபடுவது சந்ததிகளின் நலத்தை பெருக்கிக் கொள்ளும் ஒரு செயல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த வகையில் ஆவணி மாத பௌர்ணமி தினமான இன்று பூஜை அறையில் இந்த ஒரு பொருளை வாங்கி வைப்பதன் மூலம், அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் கடன் பிரச்சனையிலேருந்து முற்றிலுமாக வெளிவரலாம் அப்படின்னும் நூறு சதவீதம் கடன் பிரச்சனை நீங்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பௌர்ணமி தொடர்ந்து விரதமிருந்து வழிபாடு செய்வதால வாழ்வில் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும் இந்த நாளில் செய்யப்படும் தெய்வ தரிசனம் தெய்வ வழிபாட்டிற்கு சக்தி அதிகம் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் முடிந்தவரை குல தெய்வ வழிபாடு செய்வது, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வது, குறிப்பாக பெண் தெய்வ வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். பொதுவாக மற்ற நாட்களில் செய்யும் வழிபாடுகளை விட அனைத்து மாதங்களிலும் வரும் பௌர்ணமி, அமாவாசை போன்ற விசேஷ நாட்களில் செய்யும் வழிபாட்டுக்கு சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் சந்திரனின் ஆதிக்கம் அதிகம் உள்ள பௌர்ணமி நாளில் கிரிவலம் போவது, வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது, அதே போல் இந்த ஒரு பொருளை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபடுவது அல்லது கோவிலுக்கு அந்த ஒரு பொருளை தானம் கொடுப்பது இரண்டு மடங்காக நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் ஆவணி மாத பௌர்ணமி தினமான இன்று ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த ஒரு பொருளை நெல் மணிகள் பூஜை ஸ்டோரில் அல்லது மல்லிகை கடையில் கிடைக்கும். நெல் மணிகளை எவ்வளவு முடியுதோ அவ்வளவு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். அப்படி இல்லை அப்படிங்கும் போது கோவிலுக்கு போகும் வாய்ப்பு கிடைத்தது அப்படின்னா நெல் மணிகளை வாங்கி கோவிலுக்கு தானமாக கொடுப்பது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். கடன் பிரச்சனை அப்படிங்கிறது எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய தீர்க்கவே முடியாத ஒரு பிரச்சனை. நிறைய பேர் தேவைக்கு அதிகமாக கடன் வாங்குறவங்களும் இருக்காங்க, தேவைக்காக கடன் வாங்குறவங்களும் இருக்காங்க. அப்படி அந்த கடனை வாங்கிட்டு கடனை எப்படிரா கட்டுறது அப்படின்னு விழி பிதுங்கி இருப்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. கடனிலிருந்து வெளியில வர முடியலையே அப்படின்னு, பிரச்சனையிலேருந்து வெளியில வர முடியலை அப்படின்னு குழப்பத்தோடு மனவேதனையில் த சிக்கி தவிப்பவர்கள் இந்த பௌர்ணமி தினமான ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அந்த பௌர்ணமி தினத்தில் நெல் மணிகளை வாங்கி கோவிலுக்கு தானம் கொடுப்பது, பூஜை அறையில் வைத்து வழிபட்டு பிறகு அதை கோவிலுக்கு தானம் கொடுப்பது மிக சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் அந்த ஒரு பொருள் நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. சந்திர பகவான மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. பௌர்ணமி நாளில் சந்திர பகவானை வழிபாடு செய்தோன்னா மனங்கள் மட்டுமல்ல வாழ்க்கையிலும் நல்ல மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை.
பௌர்ணமி நாளில் ஆதி பராசக்தியான பதினாறு வடிவங்களில் மகா திரிபுர சுந்தரியாக அருள் பாலிப்பதாக ஐதீகம். அதனால்தான் பௌர்ணமி நாளில் அம்பிகையை வழிபாடு செய்தோன்னா கிரக தோஷங்கள் நீங்கும் அப்படின்னும், பில்லி சூனியம் ஏவல் போன்றவற்றை நீக்கவும் கூடியது இந்த பௌர்ணமி தினம் அப்படின்னும், இந்த அம்பிகைக்கு விளக்கேற்றி நெய் கலந்த சாதத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். செல்வம் பெருகும், கடன் பிரச்சனை தீரும், தொல்லை கொடுக்கும் எந்த க பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை அந்த ஒரு பொருள் கொடுக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த ஒரு பொருளை வாங்கி கோவிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். பூஜை அறையில் வைத்து வழிபட்டு அதை கோவிலுக்கு கொடுக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஆவணி மாத பௌர்ணமி தினமான இன்று அதை செய்து சிறப்பான பலனை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.